கோயம்பூர் டு அபுதாபி திருநங்கலூர் ஃபிளைட் பஸ்ட் பிளைட் ஆக்சுவலா இன்டர்நேஷனல் பிளைட்ஸ் வந்து கோயம்புத்தூர் பண்றோம் டு கிடைச்சிருக்குது அடுத்ததான் வந்து நம்ம கோயம்புத்தூர் டு கொழும்புக்கு நம்மளுக்கு இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அதுக்கு முக்கிய காரணமா இருந்தது நம்ம இண்டிகோல சேல்ஸ் ஏர்போர்ட் மேனேஜர் ராதவ் சார் அண்ட் விஷேஷ் இவங்க ஆல்மோஸ்ட் காசு இப்ப நம்ம எல்லாருமே போறது இன்ட்ரெஸ்ட் எல்லாமே திருச்சி இல்லாட்டி நம்ம சென்னை இல்லாட்டி கொச்சின் வழியா தான் போயிட்டு இருந்தோம் ஸோ இங்க சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு பட் அவங்க எப்படியோ புஷ் பண்ணி இப்ப நம்மளுக்கு ஃபஸ்ட் ஸ்லாட் வாங்கிட்டாங்க அப்புதா வீட்டுக்கு இப்படி ரெண்டு மாசத்துல சிங்கப்பூர் ஸ்லாட் வாங்கியாச்சு சோ அக்டோபர் டுவெண்ட்டி எயிட் வந்து சிங்கப்பூரே நம்ம ஆப்ரேட் பண்ணிடுவோம் அடுத்தது கொழும்புக்குமே நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு ஸ்லாட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க சோ சாரி தான் தான் உடனே இன்ட்ரென்ஸ் நிறைய நம்மளுக்கு கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு சோ ரொம்ப மகிழ்ச்சி ஃபர்ஸ்ட் ஃபிளைட் இன்டி இருந்தேங்க சிக்ஸ் ஒன் போன் கேப்டன் விவேக் கந்தசாமி குமார் சந்திரன் கோயம்புத்தூர் தான் அது ரொம்ப பெருமையா இருக்கு சேஃப்டி கம்ஃபர்ட் பாக்கறதுக்கு வந்து